என் அன்பு குழந்தையே, நீ படும் வேதனைகளை பொறுக்க முடியாமல் தான் அத்தனையையும் தீர்த்து வைத்து உனக்கான சந்தோஷமான செய்தியை, சுப செய்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக உன்னை தேடி ஓடி வந்திருக்கிறேன் என் செல்லமே. உன்னுடைய அருமை புரியாத பல பேரும் உன்னை மனதில் காயப்படுத்துகிறார்கள் என்று கவலைப்படாதே. உனக்கு கவசமாக நான் இருப்பேன். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் சுபமங்கள செய்திகளே உன்னை தேடி வரும். உன்னை வேண்டாம் என்று விலகிச் செல்பவர்களிடம் மீண்டும் மீண்டும் போய் அவர்களிடம் அன்பு காட்டுவது ஓட்டை பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்ப முயற்சி செய்வது போல ஆகும். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் சற்று விலகித்தான் பாரேன். அவர்கள் மீண்டும் உன்னை தானாக தேடி வரும்படி அவர்கள் வாழ்க்கையில் நான் பல மாற்றங்களையும் சூழ்நிலைகளையும் உருவாக்குவேன். உன்னுடைய Perumal உனக்காக நான் இருக்கும் போது நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும்படி நான் செய்வேன். என்னை நீ எங்கும் தேடி அலைய வேண்டாம் என் செல்லமே. உன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு என்னுடைய முழு உருவத்தையும் முழு மனதோடு நினைத்து பார்த்தால் போதும். உன்னோடு நான் இருந்து உனக்காக நீ எதிர்பார்க்கும் எல்லா விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன். உன்னை பக்கத்தில் இருந்து உன்னை நான் பாதுகாப்பேன் என்று சொல்லி இருக்கிறேன் தானே. அதன்படியே ஒவ்வொரு நிமிடமும் உன்னை நினைத்தே நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இனி எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துணையாக நான் இருக்கத்தான் போகின்றேன். தைரியமாக இரு என் செல்லமே. ஆசையாக நீ அடியெடுத்து வைத்த காரியத்தில் தடைகள் வருகின்றதே, நான் நினைத்தது எதுவுமே நடக்க மாட்டேன் என்கின்றதே என்று நீ நினைத்து வருத்தப்பட வேண்டாம். உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுப்பேன். வெற்றிகரமான ஒரு நல்ல மாற்றத்தையும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் உருவாக்குவேன். நீ நினைத்தது எல்லாமே வெற்றிகரமாக நடந்து முடியத்தான் போகின்றது. என்னை நம்பி வணங்குபவர்களுக்கும் என்னை சரணடைந்தவர்களுக்கும் வாழ்க்கையில் நிச்சயம் எல்லா செயல்களையும் நான் வெற்றிகரமாக நடத்தி கொடுத்தே தீர்வேன். உன்னுடைய பெருமாளின் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. உனக்கு நடப்பது அனைத்துமே உன்னுடைய நன்மைக்கே என்பதை உணர்ந்து கொண்டு பொறுமையாக காத்திரு. எல்லாமே உனக்கு நல்ல விஷயங்களாகவே விரைவாகவே மாறிவிடும். நம்பிக்கையோடு எந்த முடிவையும் என்னை நம்பி நீ எடுத்து வைத்தால் போதும். அத்தனையையும் உனக்கான வெற்றி படிக்கட்டுகளாக உயர்வானதாக நான் மாற்றித் தருவேன் என் செல்லமே. கூடிய விரைவில் நான் உனக்கு காட்சி தரத்தான் போகின்றேன். கவலைப்படாமல் முழு நம்பிக்கையோடு பெருமாளே என்று என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. விரைவில் நீ என்னை உணர்வாய். உன்னுடைய கடினமான கஷ்டம் நிறைந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். இது உன்னுடைய பெருமாளின் வாக்கு. நீ எப்பொழுது கீழே விழப்போகின்றாய் என்று காத்திருக்கும் ஒரு கூட்டத்திற்கு நீ யார் என்று அவர்களுக்கு நான் காட்டப் போகின்றேன்.
பொறுத்தது போதும் என் செல்லமே. நீ யார், உன்னுடைய வாழ்க்கை எப்படி உயரப் போகின்றது என்பதை உனக்கு துணையாய் இருந்து மற்றவர்கள் கண்முன்னே நான் காட்டத்தான் போகின்றேன். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இவ்வளவு வசதி நிறைந்ததாக மாறியது என்று வியப்போடு பார்க்கத்தான் போகிறார்கள். படியளக்க உன்னுடைய Perumal நான் இருக்கும்போதே பஞ்சமில்லாத வாழ்க்கை என்றும் என்றென்றும் உனக்கு அமையும் என் செல்லமே. உன்னுடைய கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து குடும்பத்தில் இருக்கும் நிம்மதியின்மையை தொலைத்து உனக்கான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நான் உனக்காக கொண்டு வந்து தருவேன். உன்னுடைய பணப்பற்றாக்குறையெல்லாம் தீர்த்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் அமைதி நிலவும்படி உனக்கான நல்ல முன்னேற்றத்தை நான் அமைத்துக் கொடுப்பேன். கல்வி வளத்தை எதிர்பார்க்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் உயர்வான நிறைவான கல்வியையும் சிறப்பான மதிப்பையும் வெற்றியையும் நான் கொடுப்பேன். தனியாக பறக்கும் பறவை எவ்வளவு வலிமையானதோ அப்படித்தான் தனியாக கஷ்டங்களை அனுபவிக்கின்ற நீயும் உன்னுடைய வாழ்க்கையை உயர்வானதாக மாற்றிக்கொள்ளப் போகின்றாய். முடிந்த அளவிற்கு உன்னுடைய முயற்சியையும் வேலையையும் சிறப்பாக செய்துவிடு என் செல்லமே. உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் தானாக உயர்வாக கிடைக்கும்படி நான் செய்கின்றேன். உன்னை விட்டு பிரிந்த உறவுகளும் நீ எதிர்பார்த்த வேலையும் மாலையும் எல்லாமே உனக்கு தானாக வந்து சேரும். இத்தனை நாட்கள் நீ என்னை நம்பி காத்திருந்ததன் பலனாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றேன் என்பதை சொல்வதற்காகத்தான் இன்று உன்னை தேடி ஓடி வந்தேன். உன்னுடைய இல்லற வாழ்க்கை இனி மகிழ்ச்சியானதாக மாறும். உன்னுடைய குடும்பத்தில் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு நீங்கள் ஒற்றுமையாக வாழப்போகிறீர்கள். மகிழ்ச்சியான தருணங்களை உனக்காக நான் உருவாக்கித் தருவேன் என் செல்லமே. விரைவில் நீ விரும்பிய விஷயங்களையெல்லாம் பெறப்போகின்றாய். இதுவரை நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை மீண்டும் நான் உனக்கு மீட்டெடுத்து கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ். அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் நீ இறங்கி போகாதே, உன்னையும் மாற்றிக்கொள்ளாதே. நிமிர்ந்து நில். இவர்கள் ஏன் இப்படி என்று வருத்தப்பட்டு கொண்டே இருப்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று விலகிவிடு. அதன் பிறகு உனக்கு நிச்சயமாக மன நிம்மதி கிடைக்கும். உன்னை வேண்டாம் என்று விட்டுவிட்டு சென்ற உறவுகளை இடைஞ்சல் செய்யாதே. உன்னிடத்தில் அன்பு இருந்தால் அவர்கள் உன்னை தேடி வரட்டும், இல்லையேல் அவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டும். பாசமே இல்லாத இவர்களிடத்தில் பாசம் காட்டினால் அழகிய பாவத்திற்காக வேஷம் வேண்டுமானால் கிடைக்குமே தவிர பாசம் கிடைக்காது. நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சுடையாதே.
உன்னை யாராவது தூக்கி எறிகின்றார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகின்றான் என்று அர்த்தம். அதனால் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ பயப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். விட்டுக் கொடு, விருப்பங்கள் நிறைவேறும். மன்னிப்பு கொடு, தவறுகள் குறையும். உன்னுடைய மனம் விட்டு பேசு, அன்பு அதிகமாகும். வாழ்க்கையில் மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் எந்த வகையிலும் உன்னை சிறுமைப்படுத்தப் போவதில்லை. குழந்தையே, மலையை பார்த்து மலைத்து விடாதே. மலை மீது ஏறினால் அந்த மலையும் உன்னுடைய காலில்தான். மற்றவர்களின் தோள் மீது ஏறிக்கொண்டு மற்றவர்களிடத்தில் உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன்னுடைய உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை என்கின்ற ஒன்றை உன்னிடத்தில் இருந்து சீர்குலைக்கும் நோய்தான் அச்சம். அதை போக்கும் மருந்தே தைரியம். உன் மீது நீயே நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கும் வரை வாழ்க்கை உன்னுடைய வசமாகும். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்க்கை உன் வசம். நம்பிக்கை என்பது புயல் காற்றில் துவண்டு விழும் மெல்லிய மலர் அல்ல, அசையாமல் நிலையாக நிற்கும் இமயமலை போன்றது. எதை செய்யும் முன்பாகவும் உன்னுடைய மூளையை திரட்டி சிந்தித்து செயல்படுவாயானால் நிச்சயமாக உனக்கு தெளிவு பிறக்கும். தோற்றால் புலம்பாதே, போராடு. கிண்டலடித்தால் கலங்காதே, மன்னித்து விடு. தள்ளினால் தளராதே, துள்ளி எழு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாய் யோசி. ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நின்று போராடு. வெற்றி நிச்சயம். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். குழந்தையே, என் வாழ்க்கையே பிரச்சனையில் உள்ளது. ஒரு நாள் கூட என்னுடைய வாழ்க்கையில் என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. கண்களை மூடி நிம்மதியாக உறங்கி பல நாட்கள் ஆகின்றன. எப்போதுதான் இந்த நிலை மாறும்? ஏன் இந்த வாழ்க்கை? எதற்காக வாழ வேண்டும் என்று மனதிற்குள் புழுங்கி தவிக்கும் என்னுடைய பிள்ளையின் குரல் என்னுடைய செவிகளில் வந்து விழுந்தது. தங்கமே, கவலைப்படாதே, உனக்காக நான் இருக்கின்றேன். கண்களை துடைத்துக்கொள். கவலையை மறந்துவிட்டு என்னிடத்தில் சிறிது பேசு.